ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்பெக்ஸ் இப்போதான் இந்த இதுல இருந்து தீர்வு கிடைச்சிருக்கு. என்னடா அப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா? சின்ன வயசுல இருந்தே ஸ்பெக்ஸ் யூஸ் பண்றேன். ரொம்ப அந்த ஸ்பெக்ஸ் யூஸ் பண்றாங்க பாத்தீங்களா, உண்மையாவே லேடிஸ்க்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் தெரியுமா? ஒரு எல்லாரும் வந்து நல்லா ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், போகணும் இல்லை ஒரு ஒரு ஐ மேக்கப்போ ஏதோ ஒன்று பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்பெக்ஸ் வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னொன்று ப்ளஸ் அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் தான் நம்ம காலேஜ்லாம் படிக்கிறப்ப தான் அந்த லென்ஸே யூஸ் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணவே முடியாது. ஸ்பெக்ஸ் இல்லைன்னா காலைல எந்திரிக்கிறப்ப இந்த ஸ்பெக்ஸோட தான் எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். தூங்க போற வரைக்கும் இந்த ஸ்பெக்ஸ் போட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாரும் என்னாச்சுன்னு சொல்லி கேட்பாங்க. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதுவும் இல்லை, இப்போ நான் வந்து சோசியல் மீடியால நம்ம இருக்கோம் அப்படின்னா, சோசியல் மீடியால இருக்கிறவங்களுக்கு இந்த லென்ஸ் போடுறது, ஸ்பெக்ஸ் போடுறதெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குன்னு அதை வந்து ஃபீல் பண்றவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து தெரியும். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஏதாவது ஐ மேக்கப் பண்றோம், இல்லை வந்து ஒரு ஒரு வந்து ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு போய் லென்ஸ் வந்து நம்ம போடணும். அப்படி போட்டாதான் நமக்கு வந்து எல்லா விஷயமும் வந்து கொஞ்சம் கிளியரா இருக்கும். அது அப்படி நம்ம சப்போஸ் வந்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சில நேரங்கள்லாம் வந்து ஹீட் பாடியா இருக்கிறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா, இப்ப எனக்குலாம் ரொம்ப ஹீட் பாடி, இப்ப லென்ஸ் எல்லாம் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இந்த கண்ணுல இருந்து நீரா ஊத்தும். அப்படியே ரொம்ப நேரம் அப்படியே ஏதாவது மேக்கப் போட்டிருந்தா, ஏதாவது பவுடர் போட்டோம், லைட்டா ஏதாவது பவுடர் போட்டா கூட பாத்துக்கோங்க, அப்படியே கண்ணீரா ஓடும். அதனால எவ்வளோ வந்து அந்த ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபீல் பண்றவங்களுக்கு தான் அது புரியும். நிறைய பேருக்கு வந்து என்ன, நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஸ்பெக்ஸ் போட்டா என்ன நல்லா தானே இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா அதை போடுறதுனால எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா, இந்த கிராமத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் போட்டோன்னே ஒரு கண்ணு தெரியாது போல, ஐயோ அப்படி சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் நமக்கு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இது மூலமா இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சரி ஓகே, நம்ம ஒரு ஸ்கூல் டேஸ் எல்லாம் முடிச்சிட்டோம், இனிமே நமக்கு வந்து இதுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்கு, லேசர் ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சரி அதை போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய துரதிர்ஷ்டம், லேசர் வந்து பண்ணவே முடியாத ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு. ஏன் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு காலேஜ் டேஸ் எப்படி இருக்குதுன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட்லயே நம்ம லேசர் பண்றதா பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பண்ணவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்ம ஸ்பெக்ஸ் போட்டுட்டு இருக்கிறதுனால நம்மளோட கண்ணோட கருவிழி இருக்கு பாத்தீங்களா, அந்த கார்னியா, அதுதானே நமக்கு வந்து இந்த நடுவுல இருக்க அந்த பிளாக் கலர், அதுதானே நமக்கு வந்து நமக்கு ரிஃப்ளெக்டே வந்து பண்றது. அதுல அது என்ன ஆகும்னா நாளாக நாளாக அப்படியே வந்து பெண்ட் ஆயிரும். அந்த அந்த இது வந்து அப்படியே அப்படியே கீழே அப்படியே சோர்ந்து போயிரும் போல, அப்படியே கீழே இருக்கும். கீழே வந்தோன்னா இப்ப நம்ம லேசரே வந்து பண்றதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ஒளி வந்து செலுத்துறப்போ அந்த ஒளி வந்து அதாவது 3 டைப்ல இருக்குமா நம்மளுடைய கண்ணோட கார்னியா வந்து 3 டைப்ல. ஒண்ணு வந்து கூம்பு வடிவம், இதாவது இந்த இப்படி இப்படி இருக்குமா கூம்பு வடிவம். இன்னொன்னு வந்துட்டு அந்த கூம்பை வந்து பாதியா கட் பண்ணா எப்படி இருக்கும், இந்த கூம்பு இல்லாத இப்படி இப்படி இருக்கும். இன்னொருத்தவங்களுக்கு இப்படி வளைஞ்சிருமா. இப்போ என்ன பண்றதுன்னா, இந்த லேசர் யாருக்கு பண்ண முடியுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாருக்குமே லேசர் பண்ண முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா எல்லாருக்கும் பண்ண முடியாது. இதுல என்னன்னா, இந்த கூம்பு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இவங்களுக்கு பண்ணவே முடியாது. இன்னொன்னு இப்படி வளைஞ்சிருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கும் பண்ணவே முடியாது. யாருக்கு பண்ண முடியும் அப்படின்னா, இந்த கூம்பு மாதிரி இருந்து இந்த கூம்பை கட் பண்ண மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இப்படி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இந்த ஷேப்ல இருக்கும். இவங்களுக்கு மட்டும்தான் லேசர் வந்து பண்ண முடியும். என்ன காரணம் அப்படின்னா, இப்ப நம்ம ஒளி செலுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கூம்பு வடிவம் இருக்கு, இந்த ஒளி வந்து பாஸ் ஆகுறப்ப என்ன ஆகும்னா, ஒளி வந்து இப்படி கிராஸ் ஆகி வந்து போயிருமா, ஓகேவா? அது அவங்களால வந்து பண்ண முடியாது, அப்போ ஒளி நிக்காது. அப்புறம் இன்னொன்னு வந்து இப்படி கவுந்து இருக்கு பாத்தீங்களா, இவங்களுக்கும் வந்து பண்ண முடியாது. யாருக்கு பண்ண முடியும்? அப்ப இப்படி பட்டையா இருக்கு பாத்தீங்களா, இவங்களுக்கு தான் ஒளி செலுத்தினா உள்ள போய் ஒளி வந்து போகுமா. இந்த கேட்டகரி பீப்புளுக்கு மட்டும்தான் லேசர் வந்து பண்ண முடியும், வேற யாருக்கும் பண்ண முடியாது. இந்த சிஸ்டம் தான் இவ்வளோ நாளா இருந்துச்சு. இப்போ என்ன புதுசா ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாசிக் சர்ஜரின்னு சொல்லிட்டு இப்போ ஒண்ணு வந்திருக்கு. இந்த ப்ராப்ளம் எல்லா கேட்டகரி பீப்புளுக்குமே இது வந்து கண்டிப்பா வந்து எல்லாருமே யாரு எந்த பவர்ல இருந்தாலும், அதோட ஹை பவர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த ஹை பவர் எந்த லெவல்ல இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து பண்ண முடியும். இதுதான் இப்போ உள்ள டெக்னாலஜி. இப்போ வந்திருக்கு 2025ல இப்பதான் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால இந்த சான்ஸை பயன்படுத்தி யாராவது ஸ்பெக்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே இப்போதைக்கு வந்து அவைலபிளா இருக்கு. எல்லாம் உங்களுக்கு நியர்பை இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல கூட நீங்க சர்ச் பாருங்க. அதனால கண்டிப்பா இனிமே வந்து ஸ்பெக்ஸ் ஏன் போட்டிருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். இப்போ கூட நான் வந்து ஒரு ரீல்ஸ் ஒண்ணு பார்த்தேன். அந்த ரீல்ஸ்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆக்டர் வந்து போட்டிருக்காங்க, ஸ்பெக்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அதுல பாருங்க அவங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்து ஃபீல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான் இது பார்த்தேன். அதை நீங்களும் வந்து பாருங்க. அவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்கு. என்ன இதுல பெரிய ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஒரு நல்ல சாரீ போட்டாலும் ஒரு ட்ரெஸ் போட்டாலும் அந்த ஸ்பெக்ஸை வந்து போட்டிருக்க முடியாது. அது வந்து நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேஷனா வந்து இருக்கும், ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கும். அது நம்ம முகத்துல வந்து இருக்கிறது, அதை எடுக்கிறதும் போறதும், அது எல்லாத்தையும் வந்து ஸ்மைல் பண்ணணும்னா பாத்துக்கோங்க, அவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு. உண்மையாவே இந்த லேசிக் சர்ஜரி அப்படிங்கிறது வந்து இருக்கிறது வந்து ரொம்பவே எல்லாருக்கும் ஸ்பெக்ஸ் போட்டிருக்க எல்லாருக்குமே ரொம்ப ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல வந்து இன்னும் நிறைய லாசிக் சர்ஜரி இல்லாத ட்ரீட்மெண்ட் வந்து நேச்சுரலா ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதை பத்தி எனக்கு தெரியல சரியா. இந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேற ஏதாவது இதன் மூலமா ஏதாவது டவுட் இருந்துச்சு, நீங்களும் வந்து பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து சொல்றேன். Thank you.